3 நாளைக்கு மேலே வீட்டில் குப்பை சேர்த்தக்கூடாது. சாயங்காலம் விளக்கேற்றின பிறகு கொண்டு போய் குப்பை எரியக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் போயிட்டு வந்து சாயங்காலம் தான் ஃப்ரீயாக வீடு பெருக்கி குப்பையை கொண்டு போய் போடுறோம். அப்புறம் ஏன் தரித்திரம் வராது? ஏன் நோய் வராது? ஒருபோதும் இருட்டிய பின்னர் ராத்திரியில தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது, செரிமானம் ஆகாது. ஆக்சுவலி விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னா தயிர் வந்து செரிமான கோளாறை கொடுத்துரும். செரிமானத்தை சரி பண்ணுறதும் அதே தான். தயிர் சாப்பிட்டா கீரை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுருந்தாங்க. இரவு தயிர் சேர்க்காம மோரா சாப்பிடலாம், தயிர் சேர்க்காம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனையும் தரித்திரனாக்கி விடுங்கிறாங்க இரவு தயிர் சேர்த்து சாப்பிட்டா. ஏன்னா நோய் வந்துடும். செலவு பண்ணி செலவு பண்ணி. விஞ்ஞானபூர்வமாகவே எல்லா விஷயத்தையும் யோசித்து பாருங்கள், எல்லாமே சரியா கொடுத்துருக்காங்க, முட்டாள் இல்லை.